அவங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தாக்கா குறைஞ்சபட்சம் வந்து அந்த உடம்புல நல்லா ரத்தம் ஓடுச்சுன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உரைக்கிற மாதிரி சொல்லணும். அவங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? Ex super star, retired super star அப்படி தான் சொன்னீங்க. ஆனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி வந்து Vijay யை வந்து தூக்கி வந்து ரஜினியை தாழ்த்தி பேசணுமோ அவ்வளோ பேசுனீங்க. பேசிட்டு இப்போ அதே ரஜினி படம் வந்து கூலி படம் வரும்போது லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு நீங்கள் இன்டர்வியூ பண்ணுறீங்கல்ல, அதில் வந்து நீங்கள் பேசும்போது நான் என்ன கேட்டேன்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் இல்லைன்ட்டீங்க, ரிட்டையர்டு சூப்பர் ஸ்டாருன்ட்டீங்க, எக்ஸ் சூப்பர் ஸ்டாருன்ட்டீங்க, அப்புறம் எப்படா உங்களுக்கு வெக்கமே இல்லாமல் அவர் நடித்த படத்தை வச்சு அந்த இயக்குனரை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ பண்ணுறீங்க? Vijay யை வந்து பெரிய மாஸ் ஹீரோவாக காட்டணும், பெரிய சூப்பர் ஸ்டாராக காட்டணுன்றது அவங்க நோக்கம். அதை காக்கா கழுகுன்ற அந்த கதை மூலமாக வந்து அதை உடச்சி அம்பலப்படுத்திட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கு வந்து Vijay யை விளக்கம் சொல்லக்கூடிய சூழல் வந்துடுச்சு. ரஜினியோட நடிக்க பயணப்பட்டவங்க அத்தனை பேருமே பிளாக் அண்ட் ஒயிட் காலத்து வந்து எல்லாருமே ரிட்டையர் ஆகிட்டாங்க சார், காலம் ஆகிட்டாங்க, காலாவதி ஆகிட்டாங்க. இந்த கபோதிங்களுக்கு தெரியுமா? அது வாங்கின காசுக்கு ஏதாவது செஞ்சாகணும்ல, வாங்கின கோல்டு காயின்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும். அவனுக்கு மனசாட்சிக்கே உறுத்தும் அது. என்னடா இவன் எப்போ வந்த பையன், அவர் எந்த காலத்து நடிகர்?
சார், சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்களை வந்து ஒரு பிரபல பத்திரிகையாளர் வந்து இன்டர்வியூ பண்ணார்.
அது இன்டர்வியூ கொடுத்ததே தப்பு முதல்ல லோகேஷ்
இல்லை சார், அது என்ன கேள்வி கேட்குறேன்னா, இவங்க தான் வந்து ரஜினியை வந்து ரிட்டையர்டு சூப்பர் ஸ்டாரு, அவர் ரிட்டையர் ஆகிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க.
சார். அவங்களுக்கு புரியல சார். அவங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தாக்கா குறைஞ்சபட்சம் வந்து அந்த உடம்புல நல்லா ரத்தம் ஓடுச்சுன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உரைக்கிற மாதிரி சொல்லணும். அவங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? Ex super star, retired super star அப்படி தான் சொன்னீங்க. எந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ணீங்க வந்து ரஜினி சாரை. அவரை மட்டும் இல்லை, நீங்கள் அஜித்தையும் பண்ணீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு பக்கம். ஆனால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி வந்து Vijay யை வந்து தூக்கி வந்து ரஜினியை தாழ்த்தி பேசணுமோ அவ்வளோ பேசுனீங்க. பேசிட்டு இப்போ அதே ரஜினி படம் வந்து கூலி படம் வரும்போது லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு நீங்கள் இன்டர்வியூ பண்ணுறீங்கல்ல, அதில் வந்து நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டு நீங்கள் வந்து அந்த படமே கூலி படத்துக்கான அந்த ரிசல்ட்டு அந்த அந்த ரிலீஸ் தேதி நெருங்கும் போது தான் நீங்கள் வந்து கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறீங்க. அப்போ அந்த படம் சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பேசணும். அல்லது ரஜினியை பற்றியான பல கேள்விகள் நீங்கள் கேட்காம Vijay யை பற்றி வந்து அங்கே மைய ஒப்பிட்டு ரஜினியை வந்து வந்து சமன்படுத்தி வந்து நீங்கள் சில கேள்விகள் இருக்குது. முதல்ல கேள்வியே கேட்க தெரியல, அது வேறு விஷயம், சரிங்களா? இவங்கெல்லாம் ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து வந்து செல்ஃபோனை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு அதை வச்சு கேள்வி கேட்டுருக்கிறான்னு வச்சுங்க, சரிங்களா? ஆனால் வந்து அதுவும் நீங்கள் நேர்காணல் வந்து கொடுக்குறீங்க, ரெண்டு சைடையும் உட்காந்து பேசும்போது வந்து இருக்கிற ஒரு 10 கேள்வி மனப்பாடம் பண்ணி கேட்க தெரியாது அவங்களுக்கு? சொல்லுங்க பார்க்கலாம். கேட்டதே ஒரு 5 கேள்வி தான். அது கேட்ட கேள்வியெல்லாம் மொக்க கேள்விகள் எல்லாமே.
நான் என்ன கேட்டேன்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் இல்லைன்ட்டீங்க, ரிட்டையர்டு சூப்பர் ஸ்டாருன்ட்டீங்க, எக்ஸ் சூப்பர் ஸ்டாருன்ட்டீங்க, அப்புறம் எப்படா உங்களுக்கு வெக்கமே இல்லாமல் அவர் நடித்த படத்தை வச்சு அந்த இயக்குனரை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ பண்ணுறீங்க? சொல்லுங்கள், அசிங்கமாக இல்லை? ரெண்டாவது வந்து இங்கே மட்டும் கேமராமேன் அப்படியே நரம்பு புடைக்க பேசுகிறீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து குஷ்டரோகி மாதிரி உட்காந்து வந்து இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வச்சுட்டு கேள்வி கேட்குறீங்க. ஏன் போல்டாக கேளுங்க. கேள்வியாவது நேர்மையாக நியாயமாக இருந்துச்சா? அதுவே இல்லை. இங்கே வந்து நீங்கள் எத்தனை Vijay யை கொண்டு வந்தாலும் ஒரு ரஜினிக்கு சமமாகாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். இன்னும் வந்து அஜித்துக்கும் Vijay க்கும் உள்ள காம்படிஷனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஜித் புறந்தள்ளிட்டு போகிறாரு. அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் வந்து வந்து வருஷத்துக்கு ஒரு 2 படம் இல்லை 4 படம் கொடுத்தாருன்னா நீங்கள் காணாமல் போயிடுங்க. இதுதான் உண்மை. Vijay க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் லியோ படத்தை கோட் படத்தில் எல்லாரையும் பயன்படுத்தினீங்க. வெக்கமே இல்லாமல் வந்து கடைசி கிளைமேக்ஸில் வந்து தலைன்ற ஒரு வசனத்தை பயன்படுத்தினீங்க. அதனால தான் அந்த படம் ஓரளவுக்கு சுமாராக ஓடிச்சு. கோட் படம் அதுவும் அவுட்டு தான். ஏதோ தலை பேரை சொன்னதுனால ஓரளவுக்கு ஓடிச்சுன்னு நான் சொல்லுவேன். அதை பற்றிலாம் பேசுகிறீங்களா நீங்கள்? அந்த வசனம் எதுக்காக வைக்கப்பட்டது கேட்டிங்களா நீங்கள்? அதான் உங்களுக்கு தான் கோல்டு காயின் கொடுக்குறாங்கல்ல மாதம் மாதம், மாதமாக வாரமாக ஒரு ஒரு இன்டர்வியூக்கா. அதனால் நீ எப்போ ஒரு நிலைப்பாட்டில் உறுதியாக நில்லுங்க. நீங்கள் வந்து Vijay ஆதரவாளராக இருங்க. திடீர்னு Vijay ஏ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வரலன்னா வந்து உடனே ஒரு வீடியோ எடுத்து வர்றீங்க. பார்த்து தானே இருக்கிறோம் ஒன்று ஒன்றுத்தையும். இந்த விஷயத்தில் லோகேஷ் கனகராஜ் தான் நான் வந்து குறை சொல்வேன். ஏன்னா அவர் வந்து இந்த இன்டர்வியூ இவனுக்கு கொடுத்துருக்கூடாது. அவனுக்கு அந்த அளவுக்கு, ஏன்னா அந்தளவுக்கு கடந்த காலத்தில், ஆனால் அவருக்கு ஒரு வேளை தெரியாத போயிருக்கலாம். ஒரு வேளை வந்து இவனுங்க பேசுனதும் தெரியாமல் போயிருக்கும். Ex super star, retired super star அப்படின்னு எவ்வளோக்கு எவ்வளோ வன்மத்தை கொட்ட முடியுமோ கொட்டினீங்க. அப்புறம் வெக்கமே இல்லாமல் எப்படா வந்து இந்த மாதிரி வந்து அதே Rajinikanth ஐ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ மூலம் ஒரு 50,000 உங்களுக்கு கிடச்சிதுன்னா அது யார்? Rajinikanth அவர்கள் போட்ட பிச்சை. லோகேஷ் போட்ட பிச்சை கிடையாது, Rajinikanth போட்ட பிச்சை உங்களுக்கு. லோகேஷ் இன்டர்வியூ மூலமாக உங்களுக்கு Rajinikanth வந்து உங்களுக்கு போட்ட பிச்சைடா அது. இனிமேலாவது அடுத்த முறை வந்து பேசும்போது அந்த வன்மத்தை கொட்டாமல் இருக்கிற விஷயத்தை பேசுங்க. அது எதிராக இருக்குதும் இருக்கட்டும், ஆதரவாக இருக்கட்டும், வன்மத்தை கொட்டாதீங்க. ஒருத்தனை தூக்குறதுனால தாராளமாக தூக்குங்க. Vijay நீங்கள் தூக்குறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இன்னொருத்தரை இறக்கணும்னு நினைக்காதீங்க. யாருடைய புகழை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில் எங்கே வந்து நின்றுட்டீங்க? ரஜினிகிட்ட பிச்சை எடுக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. அந்த வீடியோவை இன்டர்வியூ கொடுக்கறது மூலமாக ஒரு 50,000 கிடைக்குதுன்னா அது Rajinikanth போட்ட பிச்சை, அவ்வளோதான்.
இல்லை சார், அதில் வந்து குறிப்பாக வந்து இன்னொரு கேள்வியும் வந்து கேட்கப்பட்டது என்னென்னா, நீங்கள் வந்து Rajinikanth, Vijay, கமலஹாசன்லாம் வச்சு படம் பண்ணிட்டீங்க, அடுத்தது வந்து திரும்ப Karthi கூட படம் பண்ண போகிறதா செய்தி, இவ்வளோ பேர் ஸ்டார் கூட பண்ணி திரும்பவும் Karthi கூட நீங்கள் படம் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டது தான். கீழே கமெண்ட்ல வந்து அவ்வளோ பேர் வந்து ஸ்டூபிட் கொஸ்டின், இன்டர்வியூ பண்ண தெரியல.
இல்லை, இதெல்லாம் ஒரு கேள்வியா சார்? இது ஒரு கேள்வியா இது? அப்படி பார்த்தா வந்து KS Ravikumar வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை வச்சு படம் எடுத்தார், அதுக்கப்புறம் வந்து Suriya வச்சு எடுக்கலையா சார்? சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் தெரியுமா தெரியாதா இவங்களுக்கு? முதல்ல சார் ரஜினி சூப்பர் ஸ்டார் வச்சு படம் எடுத்தார், அதுக்கப்புறம் Suriya வச்சு எடுத்தார்.
கடந்த காலத்தில் எவ்வளோ வந்து சொல்ல முடியாது சார் நம்ம. இதெல்லாம் வந்து இது ஒரு கேள்வியே, மொத்தமே மொக்க கேள்வி தான் எல்லாமே. நீங்கள் எடுத்து பாருங்கள், என்ன கேட்குறதுன்னு தெரியாமல் கேட்ட மாதிரி இருக்கும். வந்து உட்காந்துட்டாரு, கூப்பிட்டோம், என்ன கேட்குறதுன்னு தெரியல, அவ்வளோதான் இவனுக்கு சரக்கு. சும்மா அந்த 3 பேர் வந்து உட்காரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா இப்படியும் அப்படியும் ஒரு பஞ்சு டைலாக் சொல்கிற ஒருத்தர் பக்கத்தில், ஆமாம் சாமி போகிறதுக்கு ஒருத்தர், அப்போ தான் தைரியம் வரும் போல இருக்குது. இவங்க வந்து எப்போ வந்து இவங்கன்னா 3 பேர் பக்கத்தில் இருக்கணும் போல இருக்குது, அப்போ தான் எல்லாமே செய்வானுங்க போல இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நபராக இருக்கிறானுங்க, பக்கபலமாக யாராவது இருக்கணும் போல இருக்குது.
இல்லை சார், ஆரம்பத்தில் வந்து Rajinikanth அவ்வளோ கிண்டல் கேலிகள், ஏன் அவரது அலுவலகத்துக்கே போயிட்டுலாம் வந்து எப்படி நீங்கள் பேசலாம், Vijay தான் சூப்பர் ஸ்டார்லாம் வந்து பேசினாங்க இவங்க.
சார். இவங்க பிளான் என்னென்னா ரஜினியை கீழே தள்ளி Vijay வந்து பெரிய மாஸ் ஹீரோவாக காட்டணும், பெரிய சூப்பர் ஸ்டாராக காட்டணுன்றது அவங்க நோக்கம். அதை காக்கா கழுகுன்ற அந்த கதை மூலமாக வந்து அதை உடச்சி அம்பலப்படுத்திட்டாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கு வந்து Vijay விளக்கம் சொல்லக்கூடிய சூழல் வந்துடுச்சு. இன்றைக்கி வந்து ரஜினிக்கு ஈக்குவலாக சொல்ல முடியுமா சார்? 172 படம், 75 வயசு, இன்னும் படங்கள் வந்து வரிசையாக இருக்குது. அதுவும் ஹீரோ பொசிஷனு. ரஜினியோட நடிக்க பயணப்பட்டவங்க அத்தனை பேருமே பிளாக் அண்ட் ஒயிட் காலத்து வந்து எல்லாருமே ரிட்டையர் ஆகிட்டாங்க சார், காலம் ஆகிட்டாங்க, காலாவதி ஆகிட்டாங்க. இந்த கபோதிங்களுக்கு தெரியுமா அது? ஹாலிவுட் நடிகர் வந்து 007 அவரே வந்து வீல் சேரில் உட்காந்துருக்கிறாரு. இதனுடைய என்ன பொருள்? இதன் மூலமாக ரஜினி அவர்களும் வந்து ஹாஸ்பிட்டல் போய் சிக்காயெல்லாம் இருக்கிறாரு, இல்லாமலாம் இல்லை. ஆனால் இன்றைக்கி அந்த ஹீரோ பொசிஷன் இருக்கா இல்லையா? மற்ற எந்த நடிகருக்கு உலகத்தில் காட்டுங்க. அதனால தான் நான் ரஜினி வந்து உலக அதிசயம்னு சொல்கிறது. எதுக்கு? சினிமா துறையில் ஒரு உலக அதிசயம்னா அது Rajinikanth தான். அந்த இடத்துல நீங்கள் வந்து Vijay இல் 100 Vijay கூட தொட முடியாது. காரணம் என்னென்னா அந்த வேல்யூ தான், ஸ்டார் வேல்யூ. ஹாலிவுட்டே நான் சொல்கிறேன், ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எவ்வளோ பேர் அவருடைய காலங்களில் நடிக்க ஆரம்பித்தாங்க தெரியுமா? இவங்களுக்கு தெரியாது. பைரவி படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வார் பிக்சர் ஓடும், அதுக்கு முன்னாடி ஜேம்ஸ் பாண்ட் பிக்சர்ஸ் ஓடும். அந்த நடிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிட்டையர் ஆகி வீல் சேரில் உட்காந்துட்டான். ஆனால் இன்றைக்கி இருக்கிறார் அமிதாப் பச்சன் கெஸ்ட் ரோலில் வந்து நடிக்கிறாரு. இவங்க எங்கே சார் அதெல்லாம் போய் Vijay யை போய் ஒப்பிடுறானுங்களே, வேறு யாராவது ஆளாடா இல்லை உங்களுக்கு? வேறு யாராவது வந்து இப்போ என்ன நீங்கள் அமிதாப் பச்சனை ஒப்பிடலாம், இல்லை வேறு யாராவது ஒப்பிட்டுருக்கலாம். ரஜினியோட யாரையுமே ஒப்பிட முடியாது. இன்றைக்கி இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் யாரையும் ஒப்பிட முடியாது. உலக அளவில் நீங்கள் ஒப்பிட முடியாது. ஈக்குவல் வயசே கிடையாது. ஜாக்கி சானுக்கும் இவருக்கும் ஈக்குவல் வயசே கிடையாது. இதெல்லாம் வந்து உழைப்பு திறமையை தாண்டி ஒரு அதிர்ஷ்டம் வந்து அவருக்கு அந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கு, அவ்வளோதான்.
இல்லை சார், அதே தான் சார் நானும் கேட்குறேன். இப்போ Rajinikanth பண்ண கதாபாத்திரங்கள் என்ன, எத்தனை விதமான கேரக்டர் பண்ணியிருக்காரு?
அதுதான் நான் சொல்கிறேன் சார். நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஆறு புஷ்பங்கள்னு ஒரு படம் சார். அதில் வந்து விஜயகுமார் நடிச்சிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் விஜயகுமார் தான் அதில் வந்து கதாநாயகனே. இவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஈக்குவல் ரோலாக இருக்கும், அவ்வளோதான். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு புஷ்பங்கள் அந்த படம். அது வந்து பார்த்திங்கன்னா டூரிங் டாக்கிஸை போய் நான் பார்க்குறேன். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா Rajinikanth ஓட அந்த அந்த வருகை காட்சி இருக்குது. அதில் தான் அந்த பீடியை வந்து வாய்க்குள்ளே எடுத்து வெளியே வைக்கிறது, அந்த நாக்கில் மடிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவார் அந்த படத்தில். சார் தியேட்டர் வந்து அல்லோகலப்படும் சார். அது இளம் வயது விடலை பிள்ளைகளாக இருக்கட்டும், வந்து விடலை பெண்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வயது வந்த பெண்களாக இருக்கட்டும், குடும்ப பெண்களாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஆரவாரம் பண்ணுவாங்க. ஆறு புஷ்பங்கள்னால் ஆறு பெண்கள் நடிக்கிற மாதிரி ஒரு கதை அது. அப்படி வந்து தேட்டரை ஆரவாரம். பைரவி படம்லாம் வந்து தட்டியை உடச்சிக்கிட்டு போவாங்க. டூரிங் டாக்கிஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தட்டி கீழே விழுந்துடும், சாச்சிருவாங்க. அவ்வளோ கூட்டம் அலமோதும். அந்த காட்சியில் எனக்கு பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. நான் சொல்கிறது எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காலம் சொல்கிறேன். தப்பு தாளங்கள் இரவு காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கும் தியேட்டரில். தப்பு தாளங்கள்னு ஒரு படம். ஸோ இதெல்லாம் இவனுக்கு வந்து இன்னும் அந்த அவர்களாக இருக்கட்டும், வில்லன் கேரக்டர்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து அசத்தி இருப்பார் மூன்று முடிச்சு படத்தில். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வரக்கூடிய அந்த காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து Kamal நடித்தாலும் எல்லாருடைய பார்வையும் அந்த படத்தில் மூன்று முடிச்சு படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து ரஜினி தான் வருவார். கடைசி காட்சியில் வந்து கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து எல்லாருமே ரஜினியை பார்த்து பரிதாபப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும் அந்த படத்தில். அதுவும் ஸ்ரீதேவியை வந்து யாரை வந்து இவர் அடையணும்னு நினச்சாரோ அந்த ஸ்ரீதேவியை வந்து அம்மானு கூப்பிடக்கூடிய ஒரு காட்சி. தியேட்டர்லாம் வந்து ஒரே வந்து பெண்கள் வந்து என்ன சொல்லுங்க கைத்தட்டி அவரை ஆரவாரம் பண்ணுவாங்க. ஸ்ரீதேவி அடையணுன்றதுக்காக தான் இவர் வந்து Kamal ஐ வந்து நதியிலிருந்து தள்ளி விட்டுருப்பார். இத்தனைக்கும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி கேமராக்கெல்லாம் சுற்றி சுற்றி கிடையாது சார், ஒரே கேமரா தான். அந்த வந்து ஒரு நதியில் போகும்போது அந்த பாட்டோட அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம் கூட வந்து அவர் வந்து கீழே விழுற மாதிரி காட்சி. பெரிய கேமராக்கெல்லாம் கிடையாது, இப்போ இருக்கிற மாதிரிலாம் கிடையாது. அப்படி ஒரு படமாக்கியிருப்பாங்க. சொல்கிறேன், இதெல்லாம் வந்து அதுதான் நிறைய எக்கச்சக்கமான ஒரு அனுபவம். அவருக்கு இயல்பான குணம், அமைதியாக போகிறதுனால சகிப்புத்தன்மையின் உச்சத்தில் உள்ளவர் தான் ரஜினி எப்பவுமே. தன்னை யார் வந்து இகழ்ந்து பேசினாலும் அவங்கள வந்து அரவணைச்சி போகக்கூடியவர் தான். அதனால் இவனுங்கெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஆனால் படம் வந்து இந்த கூலி படம் வந்து கேட்டினா அவருடைய கெரியரில் ஒரு மைல்கல் உண்மையிலேயே.
இல்லை சார், எதுக்காக கேட்குறேன்னா Rajinikanth பண்ண கதாபாத்திரங்களோ இல்லை Rajinikanth பண்ண படங்களோ Rajinikanth பண்ண விஷயங்களோ குடும்ப கதாபாத்திரங்கள், அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி எவ்வளோ கதைக்களங்கள் நடிச்சிருக்காரு, உழைப்பாளி தொழிலாளி எவ்வளோ கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. இதையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வசூலில் வந்து இவரும் வந்து அவர் ரேஞ்சுக்கு வந்துட்டாரு, இப்போ இவர் தான் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டான்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத நம்ம கேட்க தோணுது.
இல்லை, அதே மனசாட்சி இல்லாமல் சொல்கிறது சார். வாங்கின காசுக்கு ஏதாவது செஞ்சாகணும்ல, வாங்கின கோல்டு காயின்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி ஆகணும். அவனுக்கு மனசாட்சிக்கே உறுத்தம் அது. என்னடா இவன் எப்போ வந்த பையன், அவர் எந்த காலத்து நடிகர், இன்றைக்கும் அவரால் எப்படி நிற்க முடியுது?
சொல்லுங்க பார்க்கலாம். இவனுங்கெல்லாம் வந்து அப்படி மானம் இல்லாதவங்க. இதே அவர் எப்பயாவது எதிர்க்க பார்த்தான்னா கூட என்ன செய்வான்னு கேட்டால் காலில் கூட வந்துடுவானுங்க. இவனுக்கு சூடு சொரணை கிடையாது இவங்களுக்கு. இன்றைக்கி வந்து Vijay வந்து கோல்டு காயின் கொடுக்குறான், அதுக்காக பேசுகிறானுங்க. இல்லைன்னா வந்து அரசியலில் அவன் வேலைக்காக மாட்டான்னு அவனுக்கே தெரியும். ஆனால் என்னென்னா பிறண்டு பிறண்டு பேசுவானுங்க. அவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, Vijay அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு பேசுகிறானுங்க. காயின் போன உடனே என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து அவர் வந்து அரசியலை வெற்றி அடைஞ்சிருவாருன்றானுங்க. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறானுங்க, விளக்கம் கொடுக்குறானுங்க, கொள்கை விளக்கம் கொடுக்குறானுங்க, எல்லாம் பேசுகிறானுங்க. ஆனால் இவங்க வாயே என்ன சொல்லு கேட்டால் நடிகர்கள் யாரும் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு பேசுகிறானுங்க. இன்றைக்கி வந்து காயின் போன உடனே மாற்றி பேசுகிறானுங்க. சார், ஒரு விஷயம், மக்கள் நலப்பணியை வந்து ஊர் ஃபுல்லாக மேளம் கொட்டிலாம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அஜித் வந்து பண்ணக்கூடிய மருத்துவ உதவிகள் வந்து ஊருக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் விளம்பரப்படுத்திக்கிறது இல்லை, அவ்வளோதான். இங்கே விளம்பரம் இல்லாமல் எவ்வளோ பேர் பண்ணுறாங்க சார். சார், 2 காமெடி நடிகர்கள் உதாரணத்துக்கே சொல்கிறேன். ஒருத்தர் வந்து கேபிஒய் பாலா, அவரும் அந்த கலக்கப்பகுதியாரும் வந்தார். தாடி பாலாஜி சினிமாலேயே நடிகராக இருக்கிறாரு. ஒப்பீட்டளவில் சொல்கிறேன். கேபிஒய் பாலா வந்து போட்டோ வெளியிடுறாரு. போட்டோ வெளியிட்டு என்ன சொல்கிறாரு? நான் வந்து உதவி பண்ணுறது பார்த்துட்டு இன்னும் பல பேர் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாரு. தாடி பாலாஜி அவர் வெளியே வந்து ஒரு போட்டோ கூட வராத அளவுக்கு அவர் வந்து செய்கிறாரு, பல நன்மைகள் செய்கிறாரு பள்ளி மாணவர்களுக்கு. இது வெளியே வரல, அவர் வெளியே வர வேணாம்னு நினைக்கிறாரு. நம்ம உதவி பண்ணுறது இந்த கைக்கு அந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இடது கையில் பண்ணுற வலது கையில் பண்ணுற உதவி இடது கைக்கு தெரியக்கூடாதுன்றாரு. அவங்கவுங்களுடைய ஒப்பீனியன் இதெல்லாம். ஆனால் இங்கே வந்து அஜித் வந்து தான் செய்யக்கூடிய எந்த உதவியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கேயுமே எந்த இடத்துலையும் அவர் சொன்னதும் கிடையாது, வேறு யாரும் சொல்ல விட்டதும் கிடையாது. ஆனால் இவனுங்க பிரச்சார பீரங்கி இல்லை விஜய்க்கு, பிரச்சார பீரங்கி. Suriya வை நீங்கள் எடுத்துங்க, Suriya பண்ணக்கூடிய உதவிக்கும் Vijay பண்ணக்கூடிய உதவிக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் மாணவர்கள் வந்து அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களை நீங்கள் வந்து பரிசு கொடுத்து நீங்கள் கௌரவிக்கிறீங்கன்றது ஒன்று, விருது வழங்க விழான்னா நீங்கள் இது அரசியலுக்காக இப்போ நீங்கள் பண்ணுறீங்க ஒரு 4 வருஷமாக. ஆனால் Suriya வந்து அவங்களுடைய அப்பா காலத்துலேருந்து நடக்குது இந்த அகரம் ஃபவுண்டேஷன். இப்போது அவங்க அப்பா காலத்துலேருந்து அவர் 40 வருஷமாக அவர் வந்து சிவகுமார் வந்து பள்ளி மாணவர்களுக்கான அந்த உதவியை செய்கிறார். இதில் வித்தியாசம் என்னென்னு கேட்டிங்கன்னா, Vijay பண்ணுறதுக்கும் Suriya பண்ணுறதுக்குன்னா இவங்க அதிக மதிப்பெண் மார்க் எடுக்கிறதுக்காக ஊக்குவிக்கிறதுக்காக இவங்க உதவி பண்ணுறாங்க, படிக்க வைக்கிறாங்க பிள்ளைகளை. ஆனால் இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, படித்து மதிப்பெண் எடுத்த பிறகு நீங்கள் கொடுக்குறீங்க. இதுதான் வித்தியாசம். அந்த மதிப்பெண் கூடுதலாக எடுக்கணும், மதிப்பெண் எடுக்கணுமேன்றதுக்காக படிக்க வைக்கிற வேலையை அவங்க பண்ணுறாங்க அகரம் ஃபவுண்டேஷன். நீங்கள் மதிப்பெண் எடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னா முதல் மாணவருக்கு வந்து விருது கொடுக்குறீங்க. இதிலே புரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ நோக்கம் வந்து தெளிவான நோக்கம் அவங்களுக்கு. பிள்ளைகளுக்கு கல்விக்கு உதவி பண்ணணும், கல்வி வளர்ச்சி வந்து கல்வியின் மூலமாக வந்து பள்ளி மாணவர்கள் வந்து அவங்க வந்து வளர்ச்சி எட்டணுன்றது அவங்க நோக்கம். உங்களுக்கு என்னன்னா பள்ளி மாணவர்களுக்கு ஏதோ ஒன்று கொடுத்தா மாதிரி கொடுத்து நீங்கள் அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடைய பார்க்குறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.